எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்கள் வந்துட்டு சமீபத்தில் நம்ம சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வந்துட்டு எங்கள் பகுதியில் இருக்கிற தண்டு துலுக்கானத்தம்மன் கோயில், நம்ம பூந்தமல்லிக்கு அடுத்து செட்டிப்பேடுங்க. செட்டிப்பேடுல இருக்கிற தண்டு துலுக்கானத்தம்மன் கோயிலில் வந்துட்டு குபேர லிங்கேஸ்வரருக்கும் மீனாட்சி அம்மனுக்கும் திருக்கல்யாணம் நடந்ததுங்க. நாங்கள் வந்து குடும்பத்தோடு அதில் கலந்துக்கிட்டோம். எங்களுக்கு வந்து எங்கள் ஸ்கூல் பாப்பா படிக்கிற ஸ்கூலில் அவளோட ஃப்ரெண்டு மெய்தர்ஷினி வந்து சொல்லியிருக்காங்க. அவளுக்கு நான் பெரிய thanks சொல்லிடணும். அவள் சொல்லலைன்னா எங்களுக்கு தெரியாது. அவள் இந்த மாதிரி திருக்கல்யாணம் நடக்குது வரீங்களான்னு கேட்டிருக்கா. என் பொண்ணு வீட்டில் வந்து சொன்ன உடனே சரி நாமளும் கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோங்க. இப்போ பாருங்கள், அம்மனுக்கு வந்து தாய் வீட்டு வரிசைங்கிறத கொண்டு வந்துட்டாங்க. அவங்க வந்துட்டு பெருமாள் கோயில்கிட்டேருந்து மேலதாளத்தோடு இதை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்கங்க. எல்லா ஃபார்மாலிட்டிஸும் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. மக்கள் வந்துட்டு கூட்டம் அவ்வளோ கூட்டங்க. ஆனால் ஒருத்தரும் ஒரு இன்ச்சு கூட அசராமல் உட்காந்து அழகாக அதை கவனிச்சிட்டு இருந்தாங்க. சின்ன சத்தம் கூட இல்லைங்க, அவ்வளோ அமைதியாக இருந்ததுங்க. முக்கியமாக வந்து அந்த குருக்கள் ஐயருக்கு வந்து நான் பெரிய thanks சொல்லணுங்க. ஏன்னா ஏதோ மந்திரம் சொன்னோம் நம்ம வேலையை முடித்தோங்கிற மாதிரி இல்லாமல் அங்கே நடக்கிற ஒவ்வொரு சம்பிரதாயத்துக்கும் ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாருங்க. எல்லாத்துக்கும் முழுசாக விளக்க உரை கொடுத்தாரு. நம்ம எதுக்காக இதை பண்ணுறோம், இதனோட தேவை என்ன, இது ஏன் இதை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் அதை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி நல்லா பண்ணியிருந்தாருங்க. அந்த திருக்கல்யாணம் பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்களுடைய பொறுப்புகள் என்ன, குடும்பத்தில் ஆண்களோட பொறுப்புகள் என்ன, பெண்களோட பொறுப்புகள் என்ன, குழந்தைங்க பெண் குழந்தைகளுக்கு தேவையான அறிவுரைகள் என்ன, அவங்க வாழ்க்கையில் என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயமும் சொல்லியிருந்தாருங்க. உண்மையாகவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. வஸ்திரம் சாத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சிவபெருமானுக்கும் நம்ம மீனாட்சி அம்மைக்கும் வந்துட்டு வஸ்திரம் சாத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வஸ்திரத்துலேயும் ஒரு கதை இருக்குங்க. நம்ம மீனாட்சி அம்மன் சிலை வந்துட்டு மதுரையில் இருக்கிற மீனாட்சி அம்மன் சிலை வந்துட்டு பச்சை மரகத கல்லால் ஆனதுங்களாங்க. மீனாட்சி அம்மனுக்கு பிடிச்ச கலரே வந்துட்டு பச்சை கலருங்களாம். இந்த பச்சை கலரில் இந்த அம்மனுக்கு வந்துட்டு இந்த திருக்கல்யாணத்துலேயும் அதே கலரில் புடவை அமைஞ்சிருக்குங்க. அது இன்னும் சிறப்புங்க. அதுக்கு ஒரு பெரிய விஷயத்தையே சொல்லிட்டாரு. ஏன்னா அப்புறம் அது மட்டும் இல்லாமல் நம்ம மதுரை மீனாட்சி அம்மனோட ஃபுல் வரலாறு, மீனாட்சி அம்மன் யார், அவங்களுக்கு என்னென்ன, அவங்களோட அவங்க எப்பேற்பட்ட பெண்மணியாக வளர்ந்தாங்க, அவங்களுடைய ஃபுல் வரலாறு சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஏன்னா நம்ம அந்த கதையை கேட்டதே கிடையாது. மதுரையா மீனாட்சி அம்மன் திருக்கோயில் நம்ம வணங்குறோம் அவ்வளோதான் அப்படி தான் தெரியுமே தவிர இவங்களோட எவ்வளோ பெரிய விஷயத்தை அந்த குருக்கள் வந்துட்டு ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருந்தாருங்க. இந்த கதையை கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப பிரமிச்சு போயிட்டேங்க. ஒரு பெண்ணாக எந்த அளவுக்கு அவங்க வந்து எவ்வளோ வீரம் நிறைந்த பெண்மணியாக வாழ்ந்திருக்காங்க, எப்படி இருந்திருக்காங்க அப்படிங்கிறத அவர் அழகாக விளக்க உரை கொடுத்துருந்தாருங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்துட்டு இந்த திருக்கல்யாணத்துக்கு வந்திருந்த மக்கள் எல்லாருமே வந்துட்டு உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லா பிரார்த்தனைகளையும் இந்த திருக்கல்யாணத்தில் வைங்க. உங்களோட குடும்பத்தில் பிள்ளைங்களுக்கு படிப்பு, உங்களுக்கு குழந்தை இல்லைமா, திருக்கல்யாணம், கல்யாணம் ஆகலையா, இது எல்லாம் என்ன கஷ்டமாக இருந்தாலும் இந்த திருக்கல்யாணத்தில் உட்காந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குடும்ப கவலைகள் எல்லாமே தீருங்கிறது நம்பிக்கை. அதனால் இந்த திருக்கல்யாணத்தில் பார்க்குறவங்க எல்லாரும் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்கன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் யாகம் நடக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா சங்கல்பம் நம்ம குடும்பத்தின் பேருக்கும் நம்ம குடும்பத்தாரின் பேருக்கும் எல்லார் பேரையும் சொல்லி இந்த சங்கல்பம்லாம் செய்ய வச்சாருங்க. சங்கல்பம் பண்ணுறதெல்லாம் பெரிய விஷயம். இதெல்லாம் வந்துட்டு மோஸ்ட்லி திருக்கல்யாணத்தின் போது யாரும், நானும் நிறைய கல்யாணங்கள் பார்த்துருக்கேன். இவர் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாருங்க.
நிறைய விளக்க உரை கொடுத்துருந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. அப்புறம் வந்துட்டு வஸ்திரம் சாத்திட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய மந்திரங்கள் வந்துட்டு தமிழ்லேயும் இருந்துச்சு, சான்ஸ்கிரிட்லேயும் இருந்துச்சுங்க. பரவாயில்ல, அது ரொம்ப சந்தோஷந்தாங்க. மக்களுக்கும் வந்துட்டு மக்களுக்கு நிறைய விழிப்புணர்வு ஏற்படும்படியான கதைகள், விளக்க உரைகள் இதெல்லாம் வந்துட்டு மறக்க முடியாதுங்க. அம்மனுக்கு வந்துட்டு மாங்கல்யம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. மாங்கல்யம் செலுத்த வந்ததுக்கு எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணியாச்சு. நாங்கள் இந்த திருக்கல்யாணம் முடிய போதுங்க. மாங்கல்யம் செலுத்த ஆரம்பிக்கும் போதே எங்களுக்கு எல்லாம் நர்வஸ் ஆயிடுச்சுங்க. இவ்வளோ பெரிய விஷயங்க நம்ம இதை பார்க்குறதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இதை நாங்கள் முடிச்சிட்ட பிறகு அங்கே வந்துட்டு மொய் வச்சுருந்தாங்க. மொய் வந்து எழுதிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு வந்துட்டோங்க. பிரசாதம்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. நாங்கள் சாப்பிட்டுட்டு நல்லபடியாக வர ஆரம்பித்தோங்க. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. நீங்கள் உங்கள் பகுதியில் நடக்கிற கோயிலில் வந்துட்டு கண்டிப்பாக போய் திருக்கல்யாணம் நடக்குதுன்னா எங்கே நடந்தாலும் கண்டிப்பாக போய் நீங்கள் அதில் கலந்துக்கோங்க. ஏன்னா அவ்வளோ சிறப்புகள் நிறைந்தது இந்த திருக்கல்யாணம். யாருமே வந்து உங்கள் காதில் கேள்விப்பட்டீங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. கண்டிப்பாக போயிருங்க. எந்த கோயில் எவ்வளோ தூரம் இருந்தாலும் பக்கத்தில் நடக்குதுன்னு தெரிஞ்சுதா உடனே திருக்கல்யாணம் போய் பாருங்கள். அவ்வளோ பிளெஸ்ஸிங்க. இதை போய் பார்க்குறதுனால நமக்கு அவ்வளோ பெரிய புண்ணியம். கடவுளுக்காக இல்லை, இது கடவுளுக்காக திருக்கல்யாணம் பண்ணுறது இல்லைங்க, நமக்காக பண்ணுற சம்பிரதாயங்கள் தான் இது. வந்துட்டு நம்ம அதை பார்க்கறதுனால நமக்கு பல புண்ணியம். 60ஆம் கல்யாணம் பண்ணுறதுனால நமக்கு எவ்வளோ ஆசீர்வாதம் கிடைக்குதோ அந்த மாதிரி இந்த திருக்கல்யாணம் பார்க்குறது நமக்கு அவ்வளோ ஆசீர்வாதம் இருக்குங்க. இது.